ஏனெனில் அந்த அளவுக்கு தனது முழு பலத்தையும் நிலைப்படுத்தி உட்காரும் வல்லமை பெற்றிருந்தார் தீர்த்தகிரி. அப்படியிருந்தும் ஒரே முயற்சியில் அனாவசியமாக சுக்ராஜி தூக்கி போட்டான் என்றால் அவனது பலத்தை சற்று யோசிக்கலானார். ஆனால் அதே நேரத்தில் தலைகுப்புற விழப்போன தீர்த்தகிரி ஓரளவு சமாளித்து கீழே விழாத அளவில் தரையில் நின்றார். சுக்ராஜியிடம் ஏதோ அதிகப்படியான சக்தி இருக்கிறது. அதனால் இவனை முதலில் எதிர்த்து தன் பலத்தையெல்லாம் வீணாக்க கூடாது. அதற்கு பதிலாக தடிப்பினை மட்டும் கையாண்டு இவனது சக்தியினை சோர்வடையச் செய்வோம். அதன் பிறகு தாக்குதலை நடத்துவோம் என்ற எண்ணத்தில் தூரத்தில் நின்றவாறே, உன்னால் என்னை வெல்ல முடியாது, வேண்டுமானால் மோதிப்பார் என்பது போன்ற சைகைகளையும் குறிப்புகளையும் காட்டினார். முதலில் ஓடி வந்து விழுந்தது போல் மீண்டும் தீர்த்தகிரியை நோக்கி ஓடி வந்தான் சுக்ராஜி. முன்பு போலவே இம்முறையும் தீர்த்தகிரி விலகிக் கொள்ள சுக்ராஜி கீழே விழுந்தான். இதை பார்த்து சூழ்ச்சிக்காரர்கள் வெட்டண்ணாவும் கட்டண்ணாவும் இவனுக்கெல்லாம் போதை மருந்து கொடுத்து பயனில்லை என்று புலம்பினார்கள். நான்கைந்து முறை சுக்ராஜி ஓடி வந்து தாக்குதலிலே குறியாக இருந்தான். அதனால் மிகவும் சோர்வடைந்தான். எதிராளி சோர்வடையும் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த தீர்த்தகிரி மீண்டும் சுக்ராஜி தாக்க வந்த நேரத்தில் தாக்குதலை தொடுக்க ஆரம்பித்தார். மல்யுத்தத்திற்கு தான் விரும்பியோ விரும்பாமலோ யாராவது சொல்லிக் கொடுத்தோ தூண்டிவிட்டோ தனக்கு எதிராக மல்யுத்தம் செய்ய வந்திருந்தாலும் கீழே விழுந்த சுக்ராஜியை கடுமையாக தாக்கி உடல் நோவினை உண்டாக்காமல் ஒரே ஒரு பிடி மட்டும் போட்டுவிட்டு மீண்டும் கீழே வீழ்த்தினார் தீர்த்தகிரி. அவர் போட்ட பிடியின் வலியிலிருந்து மீள முடியாமல் சுக்ராஜால் எழுந்திருக்க முடியவில்லை. அரேபியன் வந்து எவ்வளவோ முயற்சித்தும் அவன் எழவே இல்லை. சூழ்ச்சிக்காரர்களான வெட்டண்ணாவும் கட்டண்ணாவும் தாங்கள் எடுத்த முயற்சி வீணாகிவிட்டதே என கவலையடைந்தனர். வெகுநேரம் வரை சுக்ராஜி எழுந்திருக்காததால் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அனைத்து மக்களும் தீர்த்தகிரிக்கு வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர். மக்களின் எழுச்சியும் ஆரவாரத்தையும் பார்த்த அரேபியன் வேறு வழியின்றி தீர்த்தகிரி வெற்றி பெற்றதாக அறிவிப்பு செய்தான். அத்தோடு அடுத்த சண்டைக்கான அறிவிப்பினையும் அரேபியன் தொடர்ந்தான். இதுவரை நீங்கள் கண்டது மல்யுத்தம். அடுத்து நீங்கள் காணப்போவது சிலம்பு சண்டை போட்டி. இந்த போட்டியில் தீர்த்தகிரியுடன் மோதப் போகிறவர் வேம்பன் என்று அறிவிப்பு செய்தான். அடுத்த சிலம்பு சண்டை போட்டியில் ஈடுபட பெரிய தம்பி கிளேதரை அழைத்து வேட்டியினையும் கம்பையும் வாங்கி கொண்டு வேட்டியினை கீழ்ப்பாய்ச்சி கட்டியவாறு நின்றார். இவ்விதமே வேம்பனும் கீழ்ப்பாய்ச்சி கட்டிக்கொண்டு கம்பினை எடுத்து சிலம்பத்தை சுற்றியவாறு மைதானத்தில் எகிறி குதித்து வந்தான். தீர்த்தகிரி மல்யுத்த போட்டியின் போது எதிரியின் தகுதி, திறமை, பல.